இந்த வருடம் தீபாவளி பண்டிகையொட்டி வெளியாகிய திரைப்படங்களின் நிலவரம். ரஜினி, கமல், விஜய், அஜித் என்று பெரிய நடிகர்களுடைய படங்கள் எதுவும் வெளிவராத நேரத்தில் அதற்கு அடுத்த கட்டத்தில் இருக்கும் நடிகர்களாகிய Dhanush, கார்த்தி இவர்கள் மோதிக்கொண்டார்கள். அவ்வாறு மோதிக்கொண்ட கொடியும் Kashmora வும் நல்ல வசூலும் ரசிகர்கள் மத்தியில் நல்லதோர் கண்ணோட்டத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இருப்பினும் Dhanush நடித்த கொடி படம் சூர்யாவுடைய Maatran திரைப்படத்தை போன்று இருப்பதாகவும் கூறி வருகின்றார்கள். இது எவ்வாறு இருப்பினும் Dhanush அவர்களுடைய நடிப்பும் இரண்டு கதாபாத்திரங்களுக்கு நடுவிலும் அவர் காட்டிய வேறுபாடும் அனைவராலும் கைதட்டி வரவேற்கக்கூடியதாக இருந்தது. அதேபோன்று Kashmora படத்தில் கார்த்தியின் நடிப்பு பிரபல்யமாக பேசப்பட்டு வருகின்றது. இருப்பினும் இந்த படம் செய்திருக்கும் வசூல்தான் இப்பொழுது பெருமையாக பேசப்பட்டு வருகின்றது. இந்த திரைப்படம் 3 நாட்களில் 25 கோடி வசூலை அள்ளி போட்டிருக்கின்றது. இதுவரை கார்த்தி நடித்த திரைப்படங்களிலேயே அதிக வசூல் செய்த திரைப்படம் இந்த படம் என்று கூறப்படுகின்றது. அது மட்டுமன்றி உலக அளவில் அதிக வசூல் செய்த முதல் 5 படங்களில் கார்த்தியின் Kashmora வும் ஒன்றாக அடங்கி இருக்கின்றது. இந்த வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கும் கார்த்தி அடுத்ததாக தன் அண்ணனின் சிங்கம் 3 திரைப்படம் வர இருப்பதைக் கொண்டு அதற்கும் சந்தோஷமாக தயாராகி வருகின்றார்கள். அனைத்து tamil cinema செய்திகளையும் ஒரே இடத்தில் இலகுவாக கண்டு மகிழ்வதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.